தனுசு ராசி நேயர்கள் அடுத்தவங்களை பார்த்து இரக்கப்படக்கூடிய மனோபாவம் இருந்தும் யாருக்கிட்ட நீங்கள் உண்மையாகவே இறக்கப்படணுமோ அவங்கள்ட்ட உங்களுக்கு இரக்கம் வராது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னொரு முக்கியமான மனோபாவம் என்ன, சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். அந்த சுதந்திரமே சில சமயங்களில் உங்களுக்கு வேலியாக அமையுது அப்படிங்கிற உணர்வை உங்களுக்கு புரியறதுக்கு காலங்கள் ஆகும். இன்னொரு முக்கியமான தனித்துவம் உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருந்தும் பிடிவாதமாக புரிஞ்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு உண்டு. எல்லாத்தையும் விட மேலே உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சு கெடுதல் செய்ய மாட்டீங்க. இன்னொரு முக்கியமான தனித்துவம் என்ன அப்படின்னா, தலைமை பொறுப்புகளில் உங்களை விட பெஸ்டான பர்சன் அந்த தலைமை பொறுப்பில் உட்கார்றதுக்கு தகுதி வந்து உங்களுக்கு தான் இருக்குது. உங்களுடைய ஆச்சரியமான ஒரு தனித்துவத்தை சொல்கிறேன். நீங்கள் எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பயங்கர பெருசாக ஊதுவீங்க, பெரிய விஷயத்த ரொம்ப சின்னதாக பார்ப்பீங்க. இது ஒரு விதமான வித்தியாசமான ஒரு குணாதிசயம். உங்களுக்கு ஒரு அறிவு பசி, அறிவு தேடல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறதுனால, கல்விக்கு குரு காரகன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய அறிவு பசி இருந்து கொண்டே இருக்கும். அதை பண்ணணும், இதை பண்ணணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எடுத்தால் அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் நீங்கள் பண்ணணும்.